ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுங்க. ஆமாங்க, இது Navratna Sundal. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. அது மட்டும் இல்லைங்க, பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. இதில் ஒம்பது வகையான பொருட்கள் சேர்ந்துருக்கு. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷு நம்ம விநியோகம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், செய்யறதும் ஈஸி தாங்க. உடனே வீடியோ பார்க்கணுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுங்க. பாருங்க, இத்தனை வகையான சுண்டலும் சேர்ந்து நம்ம வேக வச்சு சுண்டல் செய்யும் போது அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்டாக இருக்கும். இதோட இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து நம்ம செஞ்சு முடிக்கும் போது தான் நம்ம அதை சேர்க்கணும். அதனால பாருங்க, இது எல்லாமே நாலு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். வெள்ளைக்கடலை, கொள்ளு, பாசிப்பயிறு, ப்ரௌன் முக்கடலை, செகப்பு பீன்ஸ், கிட்னி பீன்ஸு, தட்டைப்பயிறு, கருப்பு பீன்ஸு, வேர்க்கடலை. இப்போ வந்து நாம் டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸில் கூட இது மாதிரி மிக்ஸ்டாக இருக்கும். அது பார்த்து நம்ம கால் கிலோவோ நூறு கிராமோ எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து முக்கால்வாசி அவங்க போட மாட்டாங்க. சுண்டல் வெரைட்டின்னு வரும்போது இந்த வேர்க்கடலை போட மாட்டாங்க. ஆனால் நம்ம வேர்க்கடலை போட்டோம் அப்படின்னா இது சூப்பரான ஒரு டேஸ்டோடு இருக்கும். இப்போது நாம் என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம எவ்வளோதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலும் சில சமயம் வந்து கணக்கு தவறும், நமக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது மாதிரி பெரிய உலக்கை எடுத்து அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி இந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கு. ஒன்றரை கப் அப்படின்னா முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கு இது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் வேணாலும் எடுத்து வச்சுட்டும் நாம நெக்ஸ்ட் டைம் வேணாலும் போட்டுக்கலாம். அதே போல் இதை ஃபுல்லாகவும் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு இல்லை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதை ஊற வச்சுக்கலாம். நான் கூட இதில் பாதி தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா பண்டிகை அன்னைக்கு அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நமக்கு செலவாகும். மற்ற நாட்டில் செலவு பண்ணும்போது இதுக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இந்த அளவுக்கு நிறையா செய்யும்போது இதோட இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால இதை வந்து நான் பாதி அளவுக்கு நான் போட போகிறேன். இப்போ நாம் இதை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் மீட் பண்ணலாங்களா? Good night. Hi friends, good morning. இப்போ பாருங்க, நைட்டு நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா ஊறி இது மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து கழுவிட்டு நைட்டும் கழுவி வச்சுட்டேன். காலையிலேயே ஒரு தரம் கழுவிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்னொரு தரமும் கழுவிட்டு இப்போ குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வேணும்னா மறுபடியும் கூட வேலை உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இப்போ இதை வந்து ஸ்டீம் வந்து வெயிட் போட்டப்புறம் பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. பன்னெண்டு நிமிஷம் ஏன் டைமிங் சொல்கிறேன் அப்படின்னா, குக்கர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சவுண்டு வரும். இப்போ வந்து நார்மலாக பெரிய குக்கரில் வச்சோம் அப்படின்னா குவான்டிட்டி நிறைய போட்டு வச்சோம் அப்படின்னா பெரிய குக்கருக்கு அஞ்சுலேருந்து ஆறு சவுண்டு வரைக்கும் விடலாம். ஆனால் இது மாதிரி சின்ன குக்கருங்கும் போது உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு விசில் சவுண்ட் வரும். அதனால நாம் வந்து இதுக்கு டைமிங் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து ஃபுல் அனலில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ ஸ்டீம் வந்து வெயிட் போட்டு ஃபஸ்ட்டு சவுண்ட் வந்ததுமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அடுப்பை. அப்போ விட்டு விட்டு தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சவுண்டு வரும். இப்போ வந்து இந்த குக்கரில் நான் செய்யறத உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வசதிக்கு எப்படியோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வேகணும். இந்த நான் பன்னெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இது ஸ்டீம் வந்தப்புறம் வெயிட் போடலாம். இப்போ அடுத்ததுக்கு வந்து இது இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பக்கம் அடுப்பில் தண்ணி. இப்போ பாருங்க, நான் வந்து இந்த டம்ளர்ல அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாருங்க, கொஞ்சமாக தான் இதுக்கு தேவை. இப்போ அதுக்கு வந்து ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இந்த தண்ணி வச்சதுல ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க, போதும். இதுல ஒரு ரெண்டு டிராப் ஆயில் போதும், இந்த அளவுக்கு ஆயில் போதும். இப்போ இது தண்ணி கொதி வரட்டும். இப்போ பாருங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த டைம்ல நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சப்புறம் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து இது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு தான் நான் எடுக்கிறேன். என்னோட வீடியோஸில் கொழுக்கட்டை மாவு பிசையிறது, அந்த கப்பு செய்யறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பா மாவை நம்ம கொட்டிடணும். இது வந்து ஜல்லிச்சு வச்சுக்கோங்க. ஜல்லிச்சு வச்சாதான் பெட்டராக இருக்கும். இப்போ இப் அனல் கம்மி பண்ணிட்டு இது மாதிரி பொங்கி வந்ததுமே அனல் கம்மி பண்ணிட்டு இது மாதிரி லாங் ஹேண்டில் இருக்கிற ஒரு ஸ்பூனோ கரண்டியோ போட்டு இப்படி மூடி வைங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேகணும். இப்போ மாவு குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதால அஞ்சு நிமிஷம் சொல்கிறேன் நான். இதுவே வந்து நிறைய கொட்டினோம் அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் அளவு மாவு எடுத்தா கூட இருபது நிமிஷம், ஒன்னே கால் டம்ளர் தண்ணி வச்சுட்டு இருபது நிமிஷம் இது மாதிரி மாவு கொட்டி அனல் கம்மி பண்ணி மூடிட்டு இது மாதிரி கரண்டி கண்டிப்பாக வைக்கணும். அது மாதிரி வச்சு நாம மாவு புரட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்க, இது ஸ்டீம் வந்துருச்சு. இப்போ இதுக்கு வெயிட் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஏழு நிமிஷம் ஆச்சு. பார்க்கலாம் பாருங்க, தண்ணிலாம் வத்திடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை பக்கத்து கீழே இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடுங்க. கொஞ்சமாக மாவு போட்டிருக்கிறதால உங்களுக்கு குவிக்காகவும் உங்களுக்கு தண்ணி தீந்துடும். இப்போ பாருங்க, இதில் வந்து கட்டி தட்டாது உங்களுக்கு மாவு கொஞ்சம் கூட கட்டி தட்டாமல் அழகாக நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ இது சூடு ஆறுற வரைக்கும் மூடி வைக்கலாம். அதாவது கை பொறுக்கிற சூட்டுக்கு வரணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நமக்கு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் மூடி வைக்கலாம். இது மூடி வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. திறந்து வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகும். அது மாதிரி ஆகணும். அதுக்கோசம் இப்போ இதை மூடி வைக்கலாம். இந்த ஸ்பூனோடையே மூடி வைக்கலாம். அதுக்குள்ள நமக்கு சுண்டலும் ரெடி ஆயிடும். இப்போ பாருங்க, இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சூடு இறங்கி நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடும். இப்போ நாம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு இதில் இருக்கிற மாவெல்லாம் சுத்தமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை கையாலேயே கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி முதல்ல தெளிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி பிசைஞ்சப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இதை சாஃப்டாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. எடுத்ததுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்ட் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு விட்டு நம்ம இது பிசைஞ்சிட்டு மறுபடியும் தண்ணி தெளித்து கொஞ்சம் சாஃப்ட்டு டவ்வாக ரெடி பண்ணிக்கணும். நல்லா சாஃப்டாக ஒரு பால் மாதிரி ரெடி ஆகிடும். இது நிறைய மாவு உங்களுக்கு போட்டு செய்யும் போது நல்லா புரியும் உங்களுக்கு. அதில் பாருங்கள், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். கொழுக்கட்டை வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும் என்னோடதுல. எனக்கு வந்து பிளேலிஸ்ட் இருக்குது என்னோடதுல. அந்த பிளேலிஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஃபார் ஃபெஸ்டிவல்ஸ்னு இருக்கும். அதே போல் பிரசாதம் ஃபார் ஃபெஸ்டிவல்ஸ்னு இருக்கும். அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு நாலு பெச பிசைஞ்சதுமே நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். லேஸ் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு தான் தெளிக்கணும். ஒட்டை போட்டிங்க அப்படின்னா தண்ணி ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம் இதில் வந்து ட்ரை ஃப்ளார் போட்டு நாம பிசைய முடியாது. ஏன்னா பிகினர்ஸ்க்கு புரியாது எப்படின்னு. செஞ்சுட்டு அப்புறம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். அது மாதிரி டென்ஷன் படாமல் இருக்கணும், டென்ஷன் வரக்கூடாதுங்கிறதுக்கோசம் உங்களுக்கு இது மாதிரி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பாருங்க, சூப்பராக இப்போ ரெண்டாவது தரம் தண்ணி பிழிஞ்சு போட்டதுமே நல்லா சாஃப்டாக வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் இது வந்து பாஸ் போட்டு சின்ன சின்ன கட்டிங்ஸாக காமிக்கலாம் உங்களுக்கு. ஆனால் பிகினர்ஸ்க்கு புரியாது. அப்போ வந்து இந்த வீடியோ எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டீட்டெயில் அது செய்ய வரும்போதும் உங்களுக்கு உங்களுக்கு அந்த நாலேஜ் பத்தாமல் போயிடும், இதில் பற்றி தெரியாமல் போயிடும் உங்களுக்கு. பாருங்க, இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் மேலே போட்டுக்கணும். இப்போ போட்டுட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எவ்வளோ அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதான அப்புறம் இதை இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தெளிச்சு விட்டு இதை பால் ஆட்டம் நமக்கு கையில் ஒட்டாமல் ரெடி பண்ணிக்கணும்.
ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம இதில் செய்கிற மணி கொழுக்கட்டை நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சின்ன குக்கர் எடுத்துருக்கிறதால அந்த குக்கருக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் இதில் மணி கொழுக்கட்டை நம்ம செஞ்சு போட போகிறோம். இப்போ அந்த குக்கருக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு பிளேட் எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டியதில்லை. பாருங்கள், இப்படி நாம் எண்ணெயை தேய்ச்சிட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சுக்கணும். பாருங்க, இது மாதிரி செஞ்சு நாம் இதை ஸ்டீமில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது குக்கரில் வச்ச சுண்டலும் ஆஃப் பண்ணிட்டேன். அது ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே இது நாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மணி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டீமில் வச்சுக்கணும். இந்த மாவு வந்து அப்புறமா சாப்பிட்றவங்க விரும்பி சாப்பிட்றவங்க இருக்காங்க, அதனால அந்த மாவு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இது ஸ்டீமில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ இது ஸ்டீம் இறங்கிடுச்சு. பாருங்க, பாசி பயிறு அதெல்லாம் வெந்து போயிடும். இது மாதிரி சில ஐட்டங்கள் தான் வேகாமல் இருக்கும். இதுவும் வெந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒன்று வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், ஒன்று கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வேர்க்கடலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் இதுவும் வெந்திருக்கு. இப்போ இதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போது இது மாதிரி நம்ம சிம்மாடு குக்கர் பிளேட்டை எதுவாவது போடலாம். ஆனால் இது மாதிரி வைக்கும்போது தண்ணி தெரிச்சு இதில் விழாமல் இருக்கணுங்கிறதுக்கோசம் இது மாதிரி ஹைட்டான பவுல் ஏதாவது உள்ளே வச்சுட்டு அதில் இதை வைங்க. இப்போ இது ஸ்டீம் வந்தப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். இது வந்து குவான்டிட்டி நிறைய வச்சிங்க அப்படின்னா, இந்த குக்கர் டபராவில் நிறைய வச்சோம் அப்படின்னா இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதால இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வேகந்தா போதும் நமக்கு. இது மேலே வந்து நல்லா ஷைனிங் வரணும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது வேகிறதுக்குள்ள நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று, நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இது காரம் ஜாஸ்தியாக இருக்கிறதால நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதை ரன் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா ஷைனிங் வரணும். மினுமினுன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இது மாதிரி ஷைனிங் வந்தப்புறம் நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இதே குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ அதே குக்கர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். இப்போது கடுகுல போட்டு பொரியறதுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அதோட இந்த பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி ரன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும்.
இதை ஒரு ரெண்டு கல கலக்கலாம். இப்படி இது மாதிரி வான்லிலேயே நம்ம இந்த தேங்காவையும் போட்டு கலக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். இப்போ நார்மலா இதை பச்சையா தேங்காய் போட்டா அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் தாங்கும் அப்படின்னா நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா இன்னொரு அஞ்சு மணி நேரம் சேர்ந்து தாங்கும் உங்களுக்கு. இப்போ ரெண்டு நிமிஷம் கலந்தாச்சு. இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுண்டல் இப்போ இதுல வந்து நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கும்போது டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அது வந்து அது மாதிரி செய்யும் போது நிஜமாவே அது கரெக்டான ருசியோட இருக்கும். இப்போ நாம வந்து இது டேஸ்ட் பண்ணிடலாம். ம் உப்பு போதுமானதா இருக்கு. இப்போ இது போதும். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்படி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு தடவை நல்லா தரவா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம மணி கொழுக்கட்டை போடணும். எடுத்ததுமே போட்டோம் அப்படின்னா இது வந்து அப்படியே ஸ்மாஷ் ஆயிடும். இப்போ இதை வந்து ஒன்று கொஞ்சம் அப்படியே ஒட்டினா மாதிரி இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் கையில் அப்படியே எடுத்து விட்டு போடலாம். இது வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாம போட்டுக்கலாம். கொஞ்சமா வேணாலும் போட்டுக்கலாம், நிறைய வேணாலும் போட்டுக்கலாம். மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே தாளிச்சும் சாப்பிடலாம். ஜஸ்ட் தாளிச்சது அப்படின்னா இப்போ இந்த நம்ம வதக்கினோம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வத வதக்கினோம் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து வச்சு இதில் மிக்ஸ் பண்ணிடணும். வாண்டில போட்டு வ வதக்கக்கூடாது. இதை வதக்கினோம் அப்படின்னா இறுகிடும். இப்போ கொத்தமல்லி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதெல்லாம் செய்யுங்க. இப்போ இதில் லெமன், இப்போ வந்து இது குவார்டர் லெமன். இது வந்து நெய்பர் வந்து அவங்க தோட்டத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய பழம் இது வந்து இதில் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி இது மாதிரி பிழிறேன் நான். இப்போ இது வந்து கால் பழம். இப்போ இன்னொரு முடியும் இதில் பிழிஞ்சுக்கலாம், பத்தாது புளிப்பு. இப்போ இதை தரவாக மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கூட நம்ம மணி உருண்டை இதில் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ தே க கலக்கும் போது இப்படி தான் கலக்கணும். இப்படி போட்டு இப்படி இப்படியெல்லாம் கலரக்கூடாது. நிதா நிதானமாக கீழ் வரைக்கும் கரண்டி போய் இப்படி மேலே திருப்பி விட்டு இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா உடையாம உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னலான பிள்ளையாருக்கு பிடிச்சமான ஒரு சுண்டல். இது வந்து எப்படி அப்படின்னா இதை நவரத்ன சுண்டலும் சொல்லலாம். இப்போ வந்து இதுல எயிட் வெரைட்டிஸ் ஆஃப் சுண்டல் போட்டிருக்கேன். இந்த மணி உருண்டை ஒன்று போட்டிருக்கோம். இப்போ நைன் வெரைட்டிஸ் ஆகுதுங்களா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கருப்புளுந்து போட்டுக்கலாம் இதுல. அது நான் மறந்துட்டேன், இருக்கு மறந்துட்டேன், எடுத்து வைக்கிறதுக்கு மறந்து போட்டுட்டு மறந்து போயிட்டேன் நான் போடுறதுல. இப்போ இது வந்து நவரத்ன சுண்டலும் சொல்லலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். விநாயகர் சதுர்த்திக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்கா இருக்கும் இது. இப்போ வந்து இந்த மணி உருண்டை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கொழுக்கட்டை மணி உருண்டை அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுலயும் நம்ம இது மாதிரி போட்டு சாமிக்கு படைச்சிட்டு விநியோகமும் பண்ணலாம், நாமளும் சாப்பிடலாம். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷா இருக்கும். ஜங்க் ஃபுட்டே இல்லை இது. அது மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஷ் இது. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்து பிள்ளையாருக்கு படைச்சி அவருடைய அருள் பெறுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.